புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
திண்டிவனத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நரிக்குறவர்கள் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கொட்டி தீர்த்த கனமழையால் ஏராளமானோர் தங்களின் வாழ்வாதாரத்தை இழந்து உணவின்றி தவித்து வந்தனர். குறிப்பாக திண்டிவனம், மரக்காணம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் புயலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டதால் ஒரே நாளில் 65 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. ஆகையால் விசிக சார்பில் தொல் திருமாவளவன் அறிவுறுத்தலின்படி மழையால் பாதிக்கப்பட்ட ஜக்காம்பேட்டையில் வசிக்கும் பழங்குடி இருளர் மக்களுக்கு அடிப்படை தேவைக்கான அத்தியாவசிய பொருட்களான பால் பாக்கெட், பிஸ்கெட், சமோசா, வாழைப்பழம், குளிர்கால போர்வை உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களை விசிக நிர்வாகிகள் ரோஷினி சக்திவேல் தலைமையில் பால சாக்ரட்டிஸ் முன்னிலையில் புருஷோத், வழக்கறிஞர் பீட்டர் ராஜ், சதீஷ், வளவன் சந்தோஷ், விஸ்வா, வெற்றிமாறன் ஆகிய இவர்களின் ஒருங்கிணைப்பில் வழங்கப்பட்டது. இதேபோல் சந்தைமேடு பகுதியில் சாலையோரம் குடியிருக்கும் நரிக்குறவர் மற்றும் அப்பகுதி மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களான பால், பிஸ்கெட், போர்வை உள்ளிட்ட பொருட்களையும் வழங்கினர். அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் கருணை உள்ளத்துடன் நிவாரணப் பொருட்கள் வழங்கிய விசிகவினருக்கு நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.